ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரியும் யமுனாவும் நின்று அவங்க அம்மா வீட்டு வெளியே நின்று பேசினே இருக்கிற டைமில் அவங்க அம்மா வந்து குரல் கொடுப்பாங்க, என்னம்மா எதுவுமே சாப்பிடாத இருக்கிறீங்க, சரி வாங்க டீயாவது குடிப்பீங்க போது அந்த இடத்துல யமுனா போயிட்டு அக்கா நீங்கள் இருங்க நான் போய் டீ எடுத்துன்னு வரேன்ட்டு உள்ளே போகிற டைமில் நம்ம காவேரிக்குள்ளே இருக்கிற ஒரு அந்த பயம் இருக்குது பார்த்தியா, என்ன தான் போல்டாக இருந்தாலும் நமக்குன்னு வரும்போது அந்த ஒரு போல்ட்னஸை விட்டுட்டு ஒரு க எப்படி நமக்குன்னு யாருமே இல்லையே, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையேன்னு அந்த இடத்துல ரொம்ப சோகமாகிற டைமில் ஒன்றே ஒன்று கடவுள் மட்டும்தான் நம்மளுக்கு சப்போர்ட் இருக்கிற டைமில் வந்து காவேரி வந்து மனசில் நினைக்கும், விஜய் வந்து வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு வந்தால் நல்லாயிருக்கும், ப்ளீஸ் விஜய் ஹாஸ்பிட்டலே விட்டு வந்துருங்களேன், வெண்ணிலாவை இங்கே இட்டுன்னு வராதிங்கன்ட்டு அப்படியே நின்று அங்கேயே புலம்பின்னு அப்படியே காவேரியோட ஒரு சோகத்தை வந்து தாங்க முடியாத அந்த ஃபேஸ்லேயும் அந்த மனசுலேயும் வந்து காவேரி ரொம்ப க கஷ்டத்தோடையே இருக்கும். விஜய் என்ன பண்ண போகிறாருன்னே தெரிலங்க, ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. லைக் பண்ணு.